ஆறு ஏக்கர் சோழிங்கநல்லூர் இதுல வாங்கியிருக்காருங்க அவரு. அவர் எங்க தாத்தாக்கு அஞ்சு பசங்க. அதுல எங்க அப்பா வந்து ரெண்டாவதா எம் சி சந்திரசேகரன் எங்க அப்பாங்க. அறுபதுல அவர் பாக பிரிவினை பண்ணிட்டாரு. அந்த சொத்தை ஒவ்வொருத்தருக்கும் இவ்வளோன்னு சொல்லி அலாட் பண்ணியிருக்காரு. அதுக்கான ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்ட் என்கிட்ட இருக்கு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுக்கு அப்புறமா எங்க பெரிய அத்தைக்கு வந்த பாகத்தை அவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒண்ணுல வித்துட்டாங்க. வித்துட்டு திரும்பவும் அதே சர்வே நம்பர்ல ஃப்ராடுலண்டா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல நடிகை ஸ்ரீதேவிக்கு வித்திருக்காங்க. அது தவறுன்னு தெரிஞ்சு இந்த அம்மா வாங்கியிருக்காங்க. பட்டாவை முப்பத்தஞ்சு வருஷம் காலமா அவங்களால பெயர் மாற்றம் செய்ய முடியவில்லை. அவங்க இறந்ததுக்கு பிறகு அவங்களுடைய இறப்பு சான்றிதழ் இல்லாமல், அவங்க இறப்பு சான்றிதழ் இல்ல, வாரிசு சான்றிதழ், போனி கபூர் தான் கணவர், இவங்க பசங்கன்றதுக்கு வாரிசு சான்றிதழும் இல்ல, பெயர் பட்டாவை வந்து பெயர் மாற்றம் பண்ணியிருக்காங்க. இதற்காக நான் வந்து இங்க கோர்ட்ல வந்து ஹைகோர்ட்ல வந்து ரிட்டு போட்டிருக்கேங்க. ரிட்டு போட்டதுக்கு எனக்கு பன்னெண்டு வாரம் கால அவகாசத்துக்குள்ள இந்த இதை மனுவை விசாரிச்சு இவங்களுக்கு வந்து தீர்ப்பு சொல்லும்படி சோழிங்கநல்லூர் தாசில்தாருக்கும் ஆர்டிஓ கிண்டிக்கும் நீதிபதி ஐயா உத்தரவிட்டிருக்காரு. இதற்கு இடையில இவங்க இந்த இடத்த வந்து விற்கிறதுக்கு முயற்சிக்கிறாங்க. இதுதாங்க என்னுடைய கோரிக்கை. நான் எங்க தாத்தாவுடைய அஞ்சு பேர்ல ஒருத்தவங்களுடைய வாரிசு நானு, எங்க அப்பாது, எங்க அத்தையோடைய வாரிசு இவங்க ரெண்டு பேரும். நாங்க எல்லாருமே செங்கல்பட்டு கோர்ட்ல ஓஎஸ் கேஸ் போட்டிருக்கோம். நேத்து ஓஎஸ் கேஸ் அங்க வந்திருக்குங்க. இன்ட்ரீம்க்கு நாங்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கோம். இவரு போலி ஆவணம் மூலியமா இவரோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி எல்லாமே தவறுதலா தவறுதலான இதை சொல்றாரு. என்கிட்ட எல்லா விதமான ஆவணங்களும் ரிஜிஸ்டர்ட் டாக்குமெண்டா இருக்கு. ஆர்டிஐல சோழிங்கநல்லூர் தாலுகால டெத் சர்டிபிகேட்டும் வாங்கல, நாங்க லீகல் ஹேர் சர்டிபிகேட்டும் இல்லைன்னு சொல்லி எனக்கு ஆர்டிஐல வழங்கியிருக்காங்க. போலி ஒரு name transfer of patta without death certificate, without legal heir certificate கொடுத்திருக்காங்க. இது எல்லாமே போனி கபூர் என்றவர் அவரோட இன்ஃபுளுயன்ஸை பயன்படுத்தி பண்றாருங்க. எனக்கு நியாயம் கிடைக்கிற வரைக்கும் அவர் இந்த சொத்தை விற்க கூடாதுன்றதுதான் என்னுடைய கோரிக்கை. மத்தபடி நீதிபதி கோர்ட்ல என்ன நியாயம் கிடைக்கிறதோ கிடைக்கட்டுங்க பொறுமையா. இவ்வளவுதாங்க. வணக்கம்.
இப்ப இது நீதிமன்றத்துல நேற்று நீங்க சொன்னீங்களா? நேற்று கே வழக்கு வந்திருக்கு அவரோட வழக்கு.
ஆமாங்க, இன்ட்ரீம்க்கு கேட்டிருந்தோம். நேத்து இன்ட்ரீம் கேஸ் வர நேரத்துல இவங்க வந்து ரிட்டு இங்க வருதுன்னு சொல்லி நேத்து கோர்ட்ல ஓபன் கோர்ட்ல செங்கல்பட்டுல சொல்லும் போதுதான் எனக்கு தெரியும் நேத்து இங்க ரிட்டு வந்துச்சு அப்படின்றதே.
இல்ல, உங்களுக்கு அதை பத்தி எதுவுமே நாலேஜ் இல்லை. இங்க வந்து
ரிட்டு இங்க வந்தது நேத்து வந்தது எனக்கு தெரியாதுங்க. நேத்து அவங்க அதை சொல்லி தான் டேட் வாங்கியிருக்காங்க. திரும்பவும் செப்டம்பர் இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி டேட் வாங்கியிருக்காங்க.
இப்ப அவரு நீங்க வந்து சரியான வாரிசு இல்ல, தவறான விஷயத்த சொல்லி இது பண்றீங்க, நேரடியான வாரிசு கிடையாது, இரண்டாவது மனைவியோட வகைகள் தான் அதை பத்தி சொல்லுங்க.
ஆமா, எங்க அம்மா வந்து எங்க அம் எங்க அம்மா வந்து இரண்டாவது மனைவி தாங்க. முதல் மனைவி வந்து அவங்க கோர்ட் நிர்ணயத்தப்படி ஜீவனாம்சம் வாங்கியிருக்காங்க. அதுக்கான ஆதாரம் என்கிட்ட இருக்கு. எங்க அம்மாவும் அப்பாவும் வாழ்ந்ததுக்கான வாக்காளர் பட்டியல்ல ஒரே வீட்டு அட்ரஸ்ல சொந்த வீடு இன்னைக்கு வரைக்கும் இன்னும் அந்த வீடு இருக்கு. அதுல ஏதாவது சந்தேகம் இருந்தா எங்களுடைய சொந்தக்காரங்களையும் நான் கூட்டிக்கிட்டு வந்திருக்கேன், அவங்களையும் கேட்கலாம். யார் எல்லாம் டிஃபெண்டன்ஸோ எல்லாருமே இப்ப கோர்ட்ல எங்களுக்கும் பங்கு இருக்கு பங்கு இருக்குன்னு ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போட்டிருக்காங்க. இவர் எல்லாமே போனி கபூருடைய அவங்க சார்பா சொல்றது எல்லாமே தவறு, எதற்கும் ஆதாரம் இல்லை. ஆதாரம் எனக்கிட்ட எல்லாத்துக்குமே ஆதாரம் ரிஜிஸ்டர்டாவே எல்லா டாக்குமெண்ட்ஸும் வித் நம்பரோட எல்லாமே இருக்கு. நான் ஒரு செட்டு ஃபுல்லாவே எல்லாருக்குமே கொடுக்கறதுக்கு நான் எடுத்து வச்சிருக்கேன்.
இந்த சொத்து எந்த இடத்துல இருக்கு மேடம்? எவ்வளோ எவ்வளோ லேண்ட்?
இசிஆர்ல இசிஆர்ல நான்கு ஏக்கர் பதினெட்டு சென்ட் அந்த அம்மா கிரயம் பெற்றிருக்காங்க, எழுபத்தி அஞ்சு கிரவுண்ட. அதுல எங்களுக்கு அஞ்சு பேர் வாரிசா ஐம்பது கிரவுண்ட் வரணும். மீதி இருபத்தி அஞ்சு கிரவுண்ட பத்தி என்கிட்ட டாக்குமெண்ட் இல்ல, பட்டா இல்ல. எம்சி சம்பந்த முதலியார் பேர்ல தான் பட்டா இருக்கு. இவங்க பெயர் மாற்றம் பண்ண பட்டாவை கூட எம்சி சம்பந்த முதலியார் பேர்ல இருந்து பெயர் மாற்றம் பண்ணல, அதுவும் ஒரு ஃப்ராட் பண்ணிருக்காங்க. இத இத ஃப்ராட் பண்ணதே அவரு ஹைவேஸ்ல ஒரு கோடியே எண்பத்தி எட்டு லட்சமோ எண்பத்தி ஏழு லட்சத்துமோ கரெக்டா அந்த பணத்தையும் இவர் வாங்கியிருக்காரு. அதுவும் அதுக்கு இப்ப அடுத்த வாரம் ரிட்டு போட போறேன். அதுவும் போனி கபூர் ஏமாத்தி தான் வாங்கியிருக்காரு. அதுக்கான ஆவணமும் என்கிட்ட இருக்கு. அவர் சொல்லியிருக்கிற அந்த நேத்து அந்த இதுக்கு வந்து நான் நான் திரும்பவும் இதுக்கு வந்து இப்ப தாம்பரம் தாசில்தார்ல இருந்து எனக்கு வரட்டும் சம்மனு, என்னுடைய ரெக்கார்ட்ஸ் எல்லாத்தையுமே நான் ப்ரொடியூஸ் பண்றேன்.
இங்க
கபாலி தியேட்டர் கேஸ் நான் ஜெயிச்சிருக்கேங்க. எங்க வாரிசு சான்றுகள் மூலியமா எங்க கபாலி தியேட்டர் கேஸ், எங்க பெரியப்பா பையன் எல்லாருமே எனக்கு அபிக்க அமைக்கபிளா எனக்கு பேமெண்ட் பண்ணிருக்காங்க.
இப்போ இங்க இருக்க கேஸ்ல நீங்க வந்து முறையீடு பண்ணீங்க.
இது வந்து என்ன நேத்து போட்டிருக்காங்கன்னா இப்ப நாலு வாரம் காலத்துக்குள்ள விசாரிக்கும்படி சொல்லி டிஸ்போஸ் பண்ணிருக்காங்க. மெரிட்ஸ் படி விசாரிக்கட்டுங்க, ஒன்னும் பிரச்சனை இல்லைங்க. அது நான் இப்ப எனக்கு பன்னெண்டு வாரம் போட்டிருக்க மாதிரி அவங்களுக்கு நாலு வாரம் போட்டிருக்காங்க. அதுக்கான மெரிட்ஸ் அவங்க விசாரிக்கட்டும்.
இப்போ ஸ்ரீதேவி சொத்தை அந்த வாங்கும் பொழுதே அவங்க ஃப்ராடலன் பண்ணி தான் வாங்கியிருக்காங்கன்னு
ஆமாங்க, கண்டிப்பா அவங்களுடைய பேரண்ட் டாக்குமெண்டே தவறு. அதை வித்தவங்களுக்கு
அதாங்க, அதுக்கு முன்னாடி நடந்தது சொல்லுங்க. அதாவது அவங்களுக்கு வித்ததை தவறா மாத்தி வித்ததுனால அவங்களால அங்க எதுவும் பண்ண முடியாதனால அவங்க வேற ரெஜிஸ்டர், அதை சொல்லுங்க.
ஆமாங்க,
யார் மாற்றி விட்டாங்க?
ரெஜிஸ்டர்
எங்க அஞ்சு பேருக்கு சொந்தமான சொத்தை, எங்க தாத்தாவுடைய சொத்துங்க, அஞ்சு பசங்களுக்கு சொந்தமான சொத்தை ஒருத்தங்க மட்டும் ஏமாத்தி வித்துட்டாங்க. பாதிக்கப்பட்ட மீதி நாலு பேர் நாங்க பாதிக்கப்பட்டிருக்கோம்.
ஒருத்தர்ன்றது யாருன்னு கேக்குறேன்.
ராணி அம்மாள் எங்க அத்தை ஒருத்தங்க மட்டும் அவங்க ஷேரை வித்துட்டாங்க.
இல்ல, அதுக்கு தான் அதுலதான் பிரச்சனையா இருக்கா?
ஆமா சார், அதுலதான் பிரச்சனையா இருக்கு.
அதுல உங்களுக்கும் ஷேர் இருக்கா?
அஞ்சு பேருக்கு சொந்தமான சொத்தை ஒருத்தங்க மட்டும் வித்துட்டாங்க சார். ராணி அம்மாள் என்ற வாரிசு மட்டும் வித்துட்டாங்க. மீதி நாலு பேருமே இப்ப நாங்க ஃபைட் பண்றோம். நாலு பேருமே எல்லாருமே ஒத்துக்கிறாங்க, எங்களுக்கு பங்கு வரணும்னு சொல்லி இப்ப ஓஎஸ்ல எல்லாருமே ரிட்டர்ன் ஸ்டேட்மெண்ட் போடுறாங்க.
இல்ல, மொத்த லேண்டும் வித்துட்டாங்களா எப்படி அவங்க?
ஆமா, மொத்தமா தான் வித்துட்டாங்க. நாலு ஏக்கர் பதினெட்டு சென்ட்டும் ஒருத்தங்களுக்கு சொந்தம் கிடையாது, அஞ்சு பேருக்கு சொந்தமான இடம் தான். பேரண்ட் டாக்குமெண்ட் ஸ்ரீதேவி அம்மா வாங்கினது தவறுதலா பார்த்து வாங்கியிருக்காங்க.
நீங்க இது சம்பந்தமா ஏற்கனவே பிரஸ் கிளப்ல கொடுத்துருக்கீங்க, அதே மேட்டர் தான் இப்பவும் சொல்லியிருக்கீங்க. இப்போ என்ன இம்ப்ரூவ்மெண்ட் உங்களுக்கு?
இப்ப ரிட்டு நான் போட்டிருக்கேன் பட்டா கேன்சலேஷனுக்கு two four one eight zero of twenty twenty five சொல்லி ரிட் பெட்டிஷன் போட்டிருக்கேன். இதுக்கு பன்னெண்டு ஆர்டர் போட்டிருக்காங்க. பன்னெண்டு வாரம் கால அவகாசத்துக்குள்ள அவங்களுடைய பட்டா முறைப்படி வழங்கியிருக்காங்களா இல்லையான்னு விசாரிச்சு அதை இது பண்ண சொல்லி போட்டிருக்காங்க.
Chengalpattu court.
High court of Madras. அதெல்லாம் எனக்கு தெரியும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டுல டாக்குமெண்ட்ல என்ன இருக்குன்னுலாம் எனக்கு தெரியாதுங்க. டாக்குமெண்ட் இருக்கு, அது உள்ள என்ன அமௌண்ட் இருக்குன்றது.
நான் இப்போதைய வேல்யூ.
நீங்க அப்போ
இப்பத்திய வேல்யூ வந்து ஒரு கிரவுண்டு கைட்லைன் வேல்யூ படி ரெண்டு கோடி.
இல்ல, இப்ப நீங்க அப்போ எதிர்ப்பு தெரிவிக்கலையா? அவங்க விற்கும் போது நீங்க எதுவும் எதிர்ப்பு தெரிவிக்கலையா?
இவ்வளோ ஆண்டு காலமாக
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி எட்டு சார், எனக்கு அப்போ பத்து வயசு.
இல்ல, உங்க பேரண்ட்ஸ் யாராவது எதிர்ப்பு தெரிவி
இல்லைம்மா, இத்தனை ஆண்டு காலமாக இடையில.
இல்ல சார்,
அவங்களுக்கும் தெரியாத.
யாருக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு பட்டா பெயர் மாற்றம் பண்ற வரைக்கும் எங்க யாருக்குமே தெரியாது, எங்க நாலேஜுக்கே வரல. எங்க